ஹலோ, இன்னைக்கு வந்து கிளிமூக்கு மாங்காய் வச்சு ஊறுகாய் ஒன்று போடலான்னு இருக்கேன். இந்த ஊறுகாய் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இது பழைய மெத்தடில் நான் போட போகிறேன். எங்கள் அம்மாலாம் அப்படி போடுவா. ஃபங்கஸ் வராது, வெளியிலேயே வச்சுக்கலாம், கெடவே கெடாது. இந்த மாங்காய் ரொம்ப நல்லாயிருக்கும். மோர் ஜாத்துக்கு, குழம்பு ஜாத்துக்கு, இந்த upmaக்கு, அதுக்கெல்லாம் நல்லா தொட்டுக்கலாம் எல்லாத்துக்கும். இந்த ஊறுகாய் வந்து கசுமாங்கான்னு சொல்லுவா. இதுக்கு தேவையான சாமான்கள் சொல்றேன் பாருங்க. பாருங்க, 2 கல்லாமன்னு சொல்லுவா, இல்லை பெங்களூரா கிளிமூக்கு மாங்கான்னு சொல்லுவா. இது இப்போ சீசன் நல்லா இருக்கும். கொஞ்சம் இனிப்பும் புளிப்புமா கலந்த மாதிரி இருக்கும் இல்லையா? மஞ்சப்பொடி, உப்பு. இதுக்கு நான் வந்து மிளகா பொடி போட போறதில்ல. பழைய மெத்தட்ல பண்றதால இந்த மிளகா வத்தல் ஒரு 20 மிளகா வத்தல் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இதுக்கு வெந்தயம், தாளிச்சு கொட்டுறதுக்கு நல்லெண்ணெய், கடுகு, உப்பு, கட்டி பெருங்காயம் ஒன்று நல்லா ஒரு சின்ன கோலி குண்டு சைஸ் எடுத்துட்டு இருக்கேன். இப்போ முதல்ல அடுப்பை பற்ற வச்சுட்டாச்சு. இதுல ஒரு அரை ஸ்பூன் நல்லெண்ணெய் விட போறேன். இந்த பெருங்காயத்தை சின்ன சின்னதாக கிள்ளி அதில் போட்டால் பொரிச்சு எடுத்துருவோம். அப்போதான் மணமாக இருக்கும் நல்லா. பொடியே இருக்கவா பொடி போட்டுக்கோங்க. அப்போச்சே ஊறுகாய் தாளிக்கும் போது போடணும். அப்போ அதை பாருங்க, இது பொரிஞ்சு கொடுத்து இதை எடுத்துடலாம். அடுத்து இதுக்கு நல்லா ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சிவப்பாக வறுத்துக்கணும். பொரியறது இது பார்த்தல, இப்போ எடுத்துடலாம். இதுதான் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அடுத்து இந்த மிளகா வத்தல். இந்த ஊறுகாய் ஒரு வருஷம் ஆனாலும் கெடாது. அவ்வளோதான். அந்த மிளகா வத்தலை வறுத்தாச்சு, இதை எடுத்துட்டுருவோம். இப்போ இது ஆறுன உடனே பொடி பண்ணிக்கலாம். இப்போ இதை ஜாரில் போட்டு நல்லா நைஸாக பொடி பண்ண போகிறேன். இப்போ பாருங்க, இது நல்லா நைஸாக பொடியாக்கியாச்சு. இந்த மாங்காவை இப்போ நான் கட் பண்ண போகிறேன். இதை தோல் எடுக்கக்கூடாது. நல்லா தொடச்சுட்டு, அலம்பி தொடச்சுட்டு இது இந்த மாதிரி இவ்வளோ துண்டமாக நெருக்கி போட்டுக்கணும். ஃபர்ஸ்ட்டு ஓரளவு போட்டுக்கோங்க. ரொம்ப பெரிய பெரிய துண்டமாக போட்டால் வேஸ்ட் ஆகிடும், போட்டுக்க மாட்டா, தூக்கி போட்டுருவா இல்லையா? இப்போ பாருங்க, இதெல்லாம் இந்த மாதிரி துண்டங்கள்லாம் நெருக்கிட்டேன் அண்ணா. அப்புறம் இது பாருங்க, ஒட்டை எடுத்தாச்சு. 2 ஒட்டை தான் இருக்கு. இதுல இருக்க இந்த கதுப்பெல்லாம் கூட இப்படி சீச்சு எடுத்துக்கலாம். இது கூட இதுலயே போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதை பாருங்க, இப்போ இதுக்கு நன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். மஞ்சள் பொடி நன்னா 1 ஸ்பூன் போட்டாச்சு. இப்போ இதை வந்து இதை குளிக்கணும் நாலா பக்கமும். அவ்வளோதான். இதை மூடி அப்படியே வச்சிடணும். இன்னைக்கு சாயந்தரம் இதை நெருக்கியிருக்கேன் நான். இன்னைக்கு நைட் ஃபுல்லா இருந்து நாளைக்கு நைட் வரைக்கும் இது அப்படியே இருக்கணும். இது நாளைக்கு காலையில ஜலம் ஓட்ட ஆரம்பிச்சிரும். காலையில ஒரு முறை எடுத்து நல்லா இதே மாதிரி குளிக்கணும். நாளைக்கு சாயந்தரமும் ஒரு முறை குளிக்கணும். நாளான்னைக்கு தான் இதை எடுத்து வெயில்ல காய வைக்கணும். அப்ப உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த கசுமாங்காக்கு மாங்காய் ஊற போட்டோம் இல்லையா, அது 2 நாள்ல எடுத்து இப்போ இந்த தளரை மட்டும் எடுத்து வெயில்ல காய வைக்கணும்.
இது ஒரு 3 நாள் காய வைக்கணும் வெயில்ல. நிறைய ஜலம் விட்டா இப்போ சாயந்தரம் கொண்டு வந்து திருப்பி அந்த ஜலத்திலேயே போடணும். நிறைய மாங்காய் போடுறவாளுக்கு, நம்ம சும்மா ஒரு 2 மாங்காய் தான் போட்டிருக்கேன். அதனால இந்த ஜலம் வந்து என்ன பண்ணணும்னா ஒரு சின்ன ஒரு டப்பாவில் விட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருங்க. ஊறுகாய் போடுற அன்னைக்கு தான் இதை யூஸ் பண்ண போகிறேன். இதே ஒரு 10 மாங்காய் அந்த மாதிரி போடுறவாளா இருந்தாக்க நிறைய ஜலம் விட்டுடும். அப்போ வந்து அந்த மாங்காவை திருப்பி கொண்டு வந்து கொண்டு வந்து 2 நாள் அதில் போட்டு ஓரளவு தண்ணி இருக்கிற வரைக்கும் போட்டு போட்டு காய வைக்கலாம். இது கம்மியாக தான் இருக்குது, அதனால நான் அப்படியே உள்ளே வச்சிருக்கிறது. இதுக்கு மேலே ஏதாவது ஒரு துணியோ இல்லை ஏதாவது ஒரு நெட்லான் மாதிரி ஏதாவது போட்டு 3 நாளைக்கு காய வைப்போம். காஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் நான். இப்போ நான் அந்த 2 நாளாக அந்த மாங்காவை ஊற போட்டிருந்தேன் இல்லையா உப்புல. இப்போ தேர்ட் டே வந்து இதை எடுத்து வெயில்ல ஒரு துணியை போட்டு மேலே மூடி காய வச்சேன். ஏன்னா டஸ்டெல்லாம் ஒட்டிக்கும் பாருங்க. காய வச்சிருக்கேன். இதே மாதிரி இன்னும் 2 நாள் நல்லா காய வச்சுட்டு அப்புறம் தான் ஊறுகாய் போட போறேன். அப்போ உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்க, அன்னைக்கு காய வச்சோம் இல்லையா மாங்காய் ஒரு 3 நாளைக்கு அது துணி போட்டு காய வச்சதால டஸ்ட் இல்லாம நல்லா இருக்கும். இப்படிதான் காய வச்சேன். அதனால தான் கொஞ்சம் லேட் ஆச்சு அது காயறதுக்கு. அப்புறம் அதை எடுத்து வச்சிருக்கேன். அந்த ஜலத்தை நான் ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தேன். மஞ்சப்பொடி உப்பு போட்டிருக்கோம் இல்லையா அந்த ஜலம். அப்புறம் இந்த மிளகா, பெருங்காயம், வெந்தயம் அதை வறுத்து பொடிச்சோம் இல்லையா அந்த பொடி, தாளிச்சு கொட்டை கடுகு, நல்லெண்ணெய், வேணும்னா கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். இப்போ இது என்னன்னாக்க இந்த மாங்காவை சீச்சுட்டு அந்த நறுக்கிட்டு அந்த கொட்டையில அதனோட சதை இருந்தது இல்லையா, அதை அந்த இதை வந்து அதையும் நெருக்கி காய வச்சேன் இல்லையா, அதோட அதை வந்து தனியா போட்டா வேண்டான்னு அதை எடுத்து காஞ்ச உடனே இப்படி மிக்சியில கொஞ்சம் பொடியாக்கி வச்சுருக்கேன். இப்போ உங்களுக்கு கொஞ்சம் அந்த இது கிடைக்கும், விழுது கிடைக்கும் உங்களுக்கு. இது வந்து கம்மியா 2 மாங்காய் தான் நம்ம போட்டிருக்கோம் இல்லையா. இதே நிறைய எங்க அம்மாலாம் நிறைய போடுவா, ஒரு 50 மாங்காவை நெருக்கி போடுவா, வேணுங்கிறப்ப அப்பப்போ போட்டுப்பா. இப்போ காட்டுறேன் பாருங்க இது எப்படி போடுறது. இப்போ பாருங்க, ஒரு வானலியே கூட எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு அந்த ஜலத்தை இதில் விட்டுடணும். இது நல்லா கொதிக்கணும். சும்மா ஒரு 2 நிமிஷம் இப்படி கொதிச்சா போதும். ஸ்டவ்வை அணைச்சிடணும். அணைச்சுட்டு இந்த வத்தலை இதில் போட்டுடணும். இவ்வளோ தண்ணி இருக்குன்னு நினச்சிக்க வேண்டாம், அப்படியே இழுத்துரும் அவ்வளோ தண்ணியுமே. இப்போ இன்னொரு எலும்பு சட்டியை போட்டு இதுக்கு நல்லெண்ணெய் நல்லா ஒரு கரண்டி விட்டுக்கலாம், போதும், ரொம்ப வேண்டாம். இப்போ என்ன பண்ணணும், காயத்துக்குள்ள இதுக்கு இன்னும் கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுறேன், பத்தலை அதனால போடுறேன். அப்புறம் அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா மிளகா, வெந்தயம், பெருங்காயம், இந்த பொடியை திட்டமா போட்டுக்கோங்க. இதுல வெறும் கடுகை மட்டும் தாளிச்சு கொட்டினா போதும். நம்ம நல்லா வெடிச்சுட்டு இப்போ இதை எடுத்து இந்த மிளகா அப்படி மேலே அப்படியே ஊற்றணும், அவ்வளோதான். நல்லா கலரிடுங்க. இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல அவ்வளோ தண்ணியும் இழுத்துன்றோம் அது. ஏன்னா இது காஞ்ச வத்தல் இல்லையா, அவ்வளோ உறிஞ்சுன்றோம். இது உறிஞ்ச ஃபுல்லா இதுவானவுடனே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள நான் எல்லா பொடியுமே போட்டுட்டேன்.
இதை நம்ம தைரியமா வெளியில வைக்கலாம், வருஷாந்தரத்துக்கு கெடவே கெடாது. இது அப்படியே வெளியில வச்சிருக்கலாம் தைரியமா. ஆனா பார்த்து எடுக்கணும், அதுல எதுவும் தண்ணி கிண்ணி படாம கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து வச்சு யூஸ் பண்ணணும். இப்ப பாருங்க, ஒரு 5 நிமிஷம் கூட ஆகல, எல்லாத்தையும் இழுத்துன்றது பத்தில இந்த மாங்காய் வத்தல் இன்னும் நாளைக்கு நல்லா ஊறின்றோம். இந்த காஞ்சி இருக்கிறதுல இந்த காரம் போய் நல்லா அதுல ஏறிண்டு நல்லா ஜோரா இருக்கும். இப்போ இதை பார்த்தாலே தெரியறது எண்ணெய் பத்தலை பாருங்க. அதனால நான் இன்னும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இதை சுட வச்சிருக்கேன். சுட வச்சு தான் விடணும். அதை சுட வச்சுட்டு இது மேல அப்படியே விட்டுடும். அவ்வளோதான், ரெடி. இது கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு ஆறின உடனே நல்ல ஒரு கண்டெய்னர்ல எடுத்து வச்சுட்டா அது பாட்டு கெடாம இருக்கும். எல்லாரும் இந்த கசுமாங்காவை ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப ஜோரா இருக்கும் இதனோட டேஸ்ட்டு. இப்போ நம்ம சம்டைம்ஸ் நம்ம ஆற்றுல காய்ச்சி நிறைய மாங்காய் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இதே மாதிரியே உப்பு போட்டு நிறைய வச்சுடுங்க. இதே நல்லா காய வச்சு எடுத்து வச்சுடுங்க. ஃபர்ஸ்ட் டைமுக்கு மட்டும்தான் இந்த ஜலம் நமக்கு கிடைக்கும் இல்லையா? அடுத்த முறை போடும்போது கொஞ்சம் கொஞ்சமா போட்டுக்கலாம். அப்பப்போ வேணுங்கிறது ஒரு 3 மாசத்துக்கு ஒரு முறை கூட போட்டுக்கலாமே தேவைப்படுறச்ச. அப்போ இந்த வத்தல் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அது என்ன பண்ணணும், நம்ம நல்லா குடிக்கிற ஜலத்தை இதே மாதிரியே நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டுட்டு இந்த ப்ரொசீஜர்லயே மறுபடியும் அந்த காஞ்ச வத்தல் எவ்வளவு வேணுமோ உங்களுக்கு ஊறுகாய் அதை எடுத்து ஸ்டவ் அணைச்சிட்டு அந்த ஜலத்துல போடணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மிளகா, வெந்தயம், பெருங்காய பொடி இருக்கு இல்லையா, அதை வேணாலும் மறுபடியும் இதே மாதிரி கடுகு எண்ணெயை வச்சு தாளிச்சு கொட்டி ஊறுகாயா போட்டுக்கலாம். அப்படி முடியாதவா வெறும் கட்டை மிளகா பொடி, வெந்தயப்பொடி, பெருங்காயப்பொடியை போட்டுக்கோங்க. அப்போ அது போடும்போது உப்பு பத்தலைன்னாக்க, ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் டைம் போடச்ச உப்பு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம உப்பு போட்டு ஊற வச்சு அந்த ஜலத்துல தான் போட்டோம். இந்த செகண்ட் டைம் போடுற அந்த பேட்ச்க்கு வந்து உப்பு தேவைன்னா உப்பு போட்டுக்கோங்க. என்னோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.